பாருப்பா, நம்ம கடையை தாண்டி பக்கத்து கடையில் போய் பொருள் வாங்கி போகிறான். சில்லறை வாங்க வச்சு நம்ம கடைக்கு வருவோம்ல, அப்போ பார்த்துக்கிறேன்.
The next day.
நான் ஹார்லிக்ஸ் குண்ணா.
ஹார்லிக்ஸ்லாம் இல்லை.
நோ, தலைக்கு மேலே தொங்குது இல்லைன்ற.
ஆ, இப்போ தான் என் கடை உன் கண்ணுக்கு தெரியுதா? நேற்று என் கடையை தாண்டி அவன் கடைக்கு போகிற, நாங்கள் நான் கெட்டு போன பொருளை வச்சுக்கிறோம்.
நோ, உங்ககிட்ட ஜிபே இல்லை, அதான் நாங்கள் போனேன்.
ஏதனா ஒரு காரணம் சொன்னார். ஒன்றா ரெண்டா?
ரெண்டு.
இந்தா, வேற என்ன வேணாம்?
இப்பி குண்ணா.
இப்பியா? இப்பெல்லாம் இல்லை, மேகி தான் இது. மேகி வாங்கிக்கோ.
நோ, மேகி வேணாண்ணா, இப்பி குண்ணா.
தம்பி, மேகி நல்லா இருக்கும்பா, மேகி வாங்கிக்கோ.
நானா அது வேணாண்ணா, இப்பி தானே வேணும்.
சரி, காசு கொடு. தள்ளு.